இறைத்தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகங்களை நினைவு கூறும் தியாக திருநாளாக புனித ஹஜ் பெருநாள் விளங்குகின்றது. தியாக திருநாளை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் சிறப்பு பெருநாள் தொழுகை மற்றும் பிரார்த்தனைகள் இடம்பெற்றன.
இந்த தினத்திலே அந்த ஹஜ்ஜாஜிகள் நிறைவேற்றக்கூடிய அமல்கள் போக நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நோன்பிருந்து அல்லாஹு தாலாவுக்கு சில சிறப்பான அம்சங்களை செய்திருக்கின்றோம். இந்த ஈதுல் அல்ஹா திருநாளையிலே எல்லா மக்களுக்கும் இந்த தியாக திருநாளின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
لمن حمده.
الله أكبر.
الرحمن الرحيم. الله أكبر ولله.
சரியா?
இந்த நாளை
الله أكبر.
குலுக்கி விட்டு செல்லுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
இப்ராஹிம் நபியின் தியாக உணர்வுடன் நாட்டின் அபிவிருத்தி, இன ஐக்கியம் மற்றும் சுபீட்சத்துக்காக பிரார்த்திக்குமாறு தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி ஹஜ் பெருநாள் வாழ்த்துச் செய்தியில் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஆட்சியில் முஸ்லிம் மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்த நிலைமை நல்லாட்சி அரசாங்கத்தில் மாறி மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலை தொடர பிரார்த்திக்க வேண்டும் எனவும் அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.